ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் 9வது ராசியாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை கொடுக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த குரு பகவானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே ஒரு நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குருவை அதிபதியாக கொண்ட உங்களின் ராசி தனுசு. எந்த ஒரு விஷயத்தையும் மாறுபட்ட கோணத்தில் அணுகக்கூடிய நபர்களாக தான் இந்த தனுசு ராசிக்காரங்க எப்பொழுதுமே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு விஷயமானாலும் தொடர்ந்து போராடி அதில் வெற்றி பெறும் வரைக்கும் இவங்க வந்து அந்த விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக முயற்சி எடுத்துகிட்டே இருப்பாங்க. வெற்றி பெற்றதுக்கு அப்புறம்தான் மற்றொரு விஷயத்துக்கு இறங்குவாங்க. தனக்காரகனாக இருக்கக்கூடிய குருவின் ராசியில் நீங்கள் பிறந்திருப்பதால் பணத்தின் பின்னாடி ஓடவே மாட்டீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது பெரிதாக இருக்காது, மனம்தான் பெரிதாக இருக்கும். நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதை தரக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. மிகப்பெரிய செல்வேந்தராக ஆனாலுமே உங்களை சிறிய அளவில் அவங்க அவமதிட்டுட்டாங்க அப்படின்னா அவரை அறவே ஒதுக்கி விடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் 11வது இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வராரு. இதனால் ரியல் எஸ்டேட், கார் வாங்கி விற்பது போன்ற தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். சயன மோட்சஸ்தானமான 12வது இடத்திற்கு அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால மகான்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வருவதால் மற்றும் சித்தர் வழிபாடு போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்கு அதிபதியான குருவை கோத்தாண்ட குரு என்று அழைப்பார்கள். எனவே குறுக்கிடும் போராட்டங்களால் அவ்வப்பொழுது சந்தோஷத்தை இழந்து நிற்பீங்க. இறைவனை மனிதனாக வாழ்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கு பிறகு மகிழ்ச்சி கோலத்தில் திளைத்த தலங்களுக்கு சென்று வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையின் அர்த்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதனால் அமைதியும் பெருகும். அப்படிப்பட்ட தலமே திருப்புட்குழி ஆகும். திருப்புட்குழி என்பதே மருவி திருப்புட்குழி என்று அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருப்புட்குழி திருத்தலம் அப்படிங்கிறது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலிருந்து வேலூர் செல்லும் நெடுஞ்சாலையில் 80 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. காஞ்சிபுரத்தில் இருந்து வேலூர் செல்லும் வழியில் 13 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த தனுசு ராசிக்காரங்க மறக்காமல் இந்த கோவிலுக்கு சென்று வாங்க, நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அர்த்தம் அப்படிங்கிறது புரியும். மேலும் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலம், பூரணம், உத்திராடம், ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்கள் இந்த ராசியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை தனுசு ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது தனுசு ராசிக்காரங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பேரை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள், அப்போ தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனுசு ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்திலேயே அமர்க்கலமான பலன்கள் தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. பிரிந்து போன உறவுகளை அன்போடு பேசி அரவணைக்கின்ற நிலை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. உறவினர்கள் பழைய சம்பவங்களை மறைந்து அனைத்து வகையிலுமே ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இருப்பினும் கூட கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கசப்புணர்வுகள் உண்டாகக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் பொறுமையாக கையாண்டு அதிலிருந்து விடுபட வேண்டும். எதிர்காலத்தில் நடக்க வேண்டிய சுப நிகழ்ச்சிக்காக இப்பொழுது சில திட்டங்களை போட வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உண்டாக போகுது. கேட்ட இடத்துல தாராளமாக பண உதவிகளும் கிடைக்குங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதனால் கொஞ்சம் சந்தோஷகரமாக இருப்பீங்க. மேலும் எந்த வகையிலாவது வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வாகனங்கள் வாங்குகின்ற யோகமும் பிறந்திருக்கு. மனை வாங்குகின்ற வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. வீட்டை புதுப்பித்து கட்டுவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வீங்க. வெளிநாட்டில் வேலை செய்கின்ற சிலர் சொந்த நாடு திரும்புகின்ற வாய்ப்பு கிடைக்கும். மகிழ்ச்சியோடு வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி வருவீங்க. பிள்ளைகளின் கல்வித்திறன் அதிகரிக்கும். அவர்களின் உயர்கல்விக்காக பெரிய மனிதர்களின் உதவியை நாட வேண்டிய சூழ்நிலைகளும் உண்டாக போகுது.
மேலும் உத்தியோகத்தில், அதாவது உத்தியோகம் பார்க்கும் இடத்துல உங்கள் திறமை அப்படிங்கிறது வெளிப்படும். சக ஊழியர்களின் தொந்தரவு இருந்தாலுமே அதை சமாளிக்க அடுத்த கட்டத்திற்கு செல்வீங்க. மாத கடைசிக்கு மேலே அரசு ஊழியர்களுக்கு சந்தோஷகரமான செய்திகள் கிடைக்க போகுது. இருப்பினும் கூட வேலையில் கவனமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுமாராக தான் இருக்கும். தொழில்துறைகளில் பெரிய மாற்றங்கள் எதுவும் வராது. வியாபார போட்டி மன நிம்மதியை கொடுத்தாலுமே அதை தாண்டி நன்மைகள் வந்து சேரும். அனாவசியமாக யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம், நீங்களும் யாருக்கிட்டையும் அனாவசியமாக கடன் வாங்க வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. அதே போல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தனுசு ராசி பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதூகலமான செய்திகள் வந்து ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக செலுத்தி வந்த சீட்டு பணம் இப்போ உங்கள் கைக்கு கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கும் பெண்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க. மற்றவங்களுடைய வேலையை சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு நீங்கள் என்னென்ன முதலீடு செஞ்சுட்ருக்கீங்களோ அதையவே தொடர்ச்சியாக செய்யுங்க. புதுசாக எந்த ஒரு முதலீட்டுலையும் நீங்கள் இறங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. பணம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கையிருப்பு அப்படிங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்கும். மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வி தொடர்பான சந்தேகங்களை அவ்வப்பொழுது ஆசிரியர்களிடம் கேட்டு தீர்த்து கொள்வது நல்லது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் பாடங்களில் நல்ல மதிப்பெண்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கவனச்சிதறல் அதிகமாக அந்த காலகட்டத்தில் ஏற்பட வாய்ப்பு இருப்பதனால பாடங்களை நன்கு கவனமாக படிங்க. அது மட்டும் இல்லாமல் பெரியவர்களின் ஆசீர்வாதம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக கிடைக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அக்டோபர் 6, 11, 12, 15. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 7, 6, 1. சந்திராஷ்டம நாட்கள் 18, 19, 20. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் அறிவுக்கு குருவே போற்றி, ஓம் அழிவில்லானே போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை தினந்தோறும் நீங்கள் எந்திரிச்ச உடனே பாராயணம் செய்து வர கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தனுசு ராசிக்காரங்க யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பலன் பெறட்டும்.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம தனுசு ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரதாக இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.